மகாபெரிவாச்சரணம். நம்முடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நினைப்போம் அப்படின்னா, முதுமைக்கு பிறகு என்ன செய்யணும், எங்கே போகணும் அப்படிங்கிறப்ப எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எனக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம். ஆனால் இளமையில நம்ம யோசிச்சோமா அப்படின்னு அது கண்டிப்பாக கிடையாது. அதை முதுமையில நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ அந்த பக்குவம் எப்படி கிடைக்கிறது, அந்த மோட்சம்ங்கிற விஷயம் எப்படிப்பட்டது நமக்கு புரிய வைக்கிறதுக்கு மகாபெரிவா அழகாக அவர் சொல்லுவார். ஒரு மரத்துல புஷ்பத்திலிருந்து தான் காயும் உண்டாகிறது, பழமும் உண்டாகிறது. அந்த புஷ்பமா இருக்கும் பொழுது மூக்குக்கும், பழமாக இருக்கும் பொழுது நாக்குக்கும் ரசமாக அப்படி சுவையா நமக்கு இருக்கு, அப்படித்தானே? இப்ப பழம் நல்ல மதுரமா இருக்கு, அப்படி இனிப்பா இருக்குன்னு சொல்றோமே. இந்த மதுரம் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? அப்படியே இனிப்பாவா இருந்துச்சு? இல்லையே. பூ எப்படி இருந்திருக்கும்? கசப்பா இருந்திருக்கும். பிஞ்சு எப்படி இருந்திருக்கும்? துவப்பா இருக்கும். காயில எப்படி இருந்திருக்கும்? புளிப்பா இருந்திருக்கும். ஆனா கனியான பிறகு அப்படி மதுரமா இனிப்பா அப்படி இருக்கு இல்லையா? அப்ப அந்த மதுரம் அப்படிங்கிறது தான் சாந்தம். சாந்தம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா எல்லா பற்றும் நமக்கு போய்விடுகிறது. இந்த பழத்தில் மதுரம் பூராவாக நிரம்பிய உடனே பழம் கீழே விழுந்து விடுகிறது. அப்ப பழம் எப்ப விழுதுன்னு பாத்தீங்களா? அதுல இருக்கக்கூடிய இந்த பற்று எல்லாம் போயிருச்சு. என்ன இருந்துச்சு? கசப்பு, துவர்ப்பு, புளிப்பு, இதெல்லாம் நம்ம மனசுல இருக்கக்கூடியது. அந்த காமம், குரோதம், பொறாமை, போட்டி என்னென்ன இருக்கோ அது எல்லாம் இதுதான். இப்ப இது எல்லாம் போய் எல்லார்கிட்டையும் நம்ம பிரியமா இருக்க பாருங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்கிறோம், வித்தியாசமே பார்க்கறது கிடையாது. அப்படி நினைக்கிறது தான் இந்த பழத்தில் இருக்கக்கூடிய மதுரம். இப்ப பழமானது பிறகு அந்த பழத்துல எந்த பகுதியை எடுத்து பார்த்தாலும் அப்படியே அவ்வளவு சுவையாகத்தானே இருக்கும். அது போலத்தான் நம்மிடம் இந்த பக்குவம் வந்த பிறகு நம்ம மனசுலையும் எந்த இடத்துலையுமே போட்டி, பொறாமை, எனக்கு இது பிடிக்கல, அது பிடிக்கல, இவங்க வேணும், அவங்க வேணும், அவங்க வேண்டாதவங்க அப்படின்னு எந்த ஒரு பற்றும் நம்மிடம் இருக்காது. அப்ப நம்ம கிட்ட என்னங்க வந்துருச்சு? சாந்தம். இந்த சாந்தம் வந்துருச்சு அப்படின்னாலே எல்லா பற்றும் போயிருச்சு. இப்ப பழம் என்னாச்சு? மதுரமா ஆன உடனே அப்படியே தானே கீழே விழுந்துருச்சு. அது போல நம்ம ஹிருதயத்துல எல்லா இடத்துலையும் மதுரம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா இந்த பற்று போயிடும். இதுதாங்க நிதர்சனம். ஆக புளிப்பு இருக்கும் வரை பற்றும் இருக்கும். அப்ப காய பறிச்சா என்னங்க வரும்? காம்பில் அப்படியே ஒரு ஜலம் மாதிரி வரும். அப்ப காயில கூட ஜலம் வருது. அதாவது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மரத்தை விட்டு அந்த காய் வர்றதுக்கு விரும்பல, மரமும் விரும்பவில்லை, ரெண்டு பேருமே அதை விரும்பல. ஆனா மரம் நல்லா அப்படியே இருக்கு, அந்த காய் மட்டும் என்ன ஆச்சு? அப்படி கனியாக மாறிடுச்சு, மதுரமாக மாறிடுச்சு. அப்ப மாறினதுக்கு அப்புறம் பற்று போயிருச்சுன்னு சொன்னோமா? இப்ப பழமும் என்ன ஆகும்? அதுல இருந்து இற்று விழுந்து கீழே விழுந்துரும். அதாவது மரமும் பழத்தை வருந்தாமல் விட்டு விடுகிறது, பழமும் மரத்தை பிரிய வருந்துவதில்லை. இப்ப படிப்படியாக வளர்ந்து மதுரமயமாக ஆகிவிட்ட ஒவ்வொருவனும் இப்படியே ஆனந்தமாக சம்சார விருட்சத்திலிருந்து விடுபட்டு விடுவான். ஆக பழமாக ஆவதற்கு முன் ஆரம்ப தசையில் புளிப்பும் துவர்ப்பும் எப்படி இருக்கணுமோ அது இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். எப்படி வேண்டி இருக்கிறதோ அது போல காமம், வேகம், துடிப்பு எல்லாமே வேணும். ஏன் அப்படின்னா நம்ம பிறந்ததிலிருந்து ஒவ்வொரு செயல்களும் நம்ம செய்யணும், இது எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கணும் இல்லையா? இவற்றிலிருந்து தான் ஆரம்ப திசையில் பூரணமாக விடுபட முடியுமானா முடியாது. ஆனாலும் இது எதுக்கு நமக்கு எதுக்கு வருது அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கணும் இல்லையா? அப்ப நமக்கு ஏதாச்சும் ஒரு உணர்ச்சி வருது, ஆசை வருது, கோபம் வருது, பெருமை வருது, பொய் வருது, இது ஏதாச்சும் நமக்கு பிரயோஜனம் இருக்கா? இந்த உணர்ச்சி அவசியம் தானா அனாவசியமா அப்படின்னு நினைச்சு பார்க்கணும். அப்படி நினைச்சு பார்க்கலன்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அதுலேயே கரைஞ்சு போயிடுவோம். அதுதான் நாம அப்படின்னு நம்ம நினைச்சிருவோம். அது நம்ம ஏமாத்திரும், நாமளும் ஏமாந்துருவோம். அப்ப புளிப்பு இருக்க வேண்டிய சமயத்தில் புளிப்பு வேண்டும், துவர்ப்பு இருக்க வேண்டிய சமயத்தில் துவர்ப்பு இருக்க வேண்டும். ஆனால் அந்த பழம் மாதிரி நம்ம இருக்கணும். அந்தந்த நிலையில் மட்டும்தான் அது அப்படி இருக்கணும். அப்படி அடுத்த நிலைக்கு நம்ம போயிடணும். நம்ம பிஞ்சா மட்டுமே இருக்கக்கூடாது. அந்த நிலையில நிற்காம பிஞ்சு படிப்படியாக பழமாகி வருது இல்லையா, அதுபோல நாம் மேலும் மேலும் மாதுரியமான அன்பையும் சாந்தத்தையும் நினைத்து கொண்டு வந்தால் நாம போய் மோட்சத்தை தேட வேண்டாம். எந்த பருவத்தில் எப்படி இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் தானாகவே மோட்சம் என்ற மதுர நிலை வந்துவிடும் அப்படின்னு அழகா சொல்றாருங்க. ஆக நம்ம மனசுலையும் இந்த எண்ணங்களை கொண்டு வர முயற்சி செய்வோம். மகா பெரியவா சரணம்.